சொந்தங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் முத்து, கத்தார்ல இருந்து. GCC country யில் உள்ளவங்களுக்கு வந்து லைசன்ஸ் உள்ளவங்களுக்கு வந்து இங்கே கத்தாரில் அதிக வாய்ப்புகள் இருக்குது. அந்த ஏன்னா இப்போ இங்கே யாரையும் புது விசா கொடுத்து புது லைசன்ஸுக்கு டிரைவர் யாரும் எடுக்கிறது இல்லை. வேறு கண்ட்ரியில் உள்ள டிரைவர்கள் தான் இங்கே அதிகமாக எடுக்கிறாங்க. இங்கே உள்ள ரிட்டர்னை எடுக்கிறாங்க. GCC country யில் உள்ளவங்களுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. வீட்டில் உள்ள டிரைவர்களுக்கு அவங்க தான் கேட்குறாங்க. இப்போ ரிட்டன் டிரைவரு தான் கேட்குறாங்க. Saudi return, Kuwait return, Oman, Dubai இந்த மாதிரி இருந்தால் தான் டக்குன்னு உடனே விசா கொடுத்து வர வச்சிட்றாங்க. வீட்டை பொறுத்த வரைக்கும் வந்தோடனே வண்டி ஓட்டணும். அதனால வந்து இப்போ யாருக்கும் புது விசா வந்து 99% யாருக்கும் கொடுக்கறது கிடையாது. எல்லாமே ரிட்டன் டிரைவர் தான். அடுத்த GCC country யில் உள்ள டிரைவர்களுக்கு வந்து 1500 ரூவா சம்பளம் கொடுக்குறாங்க. ப்ளஸ் வீட்டிலேருந்து சாப்பாடு கொடுப்பாங்க. சாப்பாடு கொடுக்காத வீடுகளில் வந்து 200 ரூவா சேர்த்து 1700 ரூவா கொடுக்குறாங்க அவங்களுக்கு சம்பளம். இதில் வந்து இந்த வீட்டில் வந்து தான் தெரியுங்களே, விசா மெடிக்கலு எல்லாமே ஃப்ரீயாக தான் எடுத்து கொடுப்பாங்க. அதை இல்லாமல் வந்து இந்த ஊரில் வந்து இந்த ரிட்டன் டிரைவர் வந்து போய் இந்த ட்ராவல்ஸ் மூலியமாக வர்றவங்கள்ட்ட கொண்டு போய் கொடுக்குறது, ட்ராவல்ஸில் கொண்டு போய் கொடுக்குறது. அவன் என்ன பண்ணுறது, இங்கே என்ன ஏது நடக்குதுங்கிறதே தெரியாது. டக்குன்னு அவன் ஒரு 80,000 ரூபாய் கொடு ஏற்றி விட்றேன் அப்படின்னு சொல்லி 80,000 ரூபா வாங்கிட்டு இங்கே ஏற்றி விட்ருவான். ஆமாம், அந்த மாதிரி வந்து சிக்கி சின்ன நம்ம ஆகிற ஆளுகளும் இருக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு நல்ல வீடா என்ன ஏதுங்கிற விசாரிச்சுட்டு வாங்க. முடிஞ்ச அளவுக்கு இங்கே யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு மூலியமாக தெரிஞ்சவங்க இருந்தாங்கன்னா அவங்க மூலியமாக நல்லா கண்டிஷனாக கேட்டுக்கிட்டே வாங்க. இந்த தெரிஞ்ச ஆள் தான் அதிகமாக ஏமாற்று நம்மளை. இருந்தாலும் நல்லா கேட்டுக்கிட்டு வாங்க. 1500 ரூபாய்க்கு மேலே ஒரு ரூபா தரமாட்டாங்க இங்கே. அடுத்த நாட்டு GCC country யில் உள்ளவங்களுக்கு. அப்புறம் வந்து நல்ல வீடுகளாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஏற்றிடுவாங்கன்னு வச்சுங்களேன். ஆனால் ஸ்டார்டிங்கில் இவ்வளோ தான் சம்பளம் தருவாங்க, 1500 தான் தருவாங்க. அப்புறம் குவைத்துலாம் வந்து இந்த காவாச்சாய் கொடுக்குற மாதிரி இருக்கும். இங்கேயெல்லாம் இந்த வேலை இருக்காதுங்க. இங்கே டிரைவர்னால் டிரைவர் வேலை தான், வீடு கழுவணும். ஆமாம், வீட்டை மட்டும் வாரத்தில் ஒரு நாள் கழுவுற மாதிரி இருக்கும். வண்டியை சில வீடுகளில் டெய்லி கழுவுறது மாதிரி இருக்கும். அந்த வேலை கண்டிப்பாக இருக்கும். மர்சிடிஸ் வேலை இங்கே காவாச்சாயா கொடுக்குறது அந்த மாதிரிலாம் இருக்காது. அதுக்கு தனியாக ஆள் வச்சுருப்பாங்க.
மற்றபடி இங்கே டிரைவர்னா டிரைவர் தான். ஆமாம், வீடுகள்லாம் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருக்கும். சாப்பாடு இருக்காது, சாப்பாடு சரியில்லாமல் இருக்காது, இல்லைன்னா ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருக்கும், கிறுகிறு இருக்கும். ஒரு வீட்டில் எல்லாமே நல்லா இருந்துச்சுன்னா அந்த வீட்டிலேருந்து ஒரு ரூபா கிடைக்காது நமக்கு. ஆமாம், ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும். அதை அட்ஜஸ்ட் பண்ணி தான் நம்ம போகணும். எல்லார் வீட்லேயும் அது இருக்கும். ஆமாம், இங்கே வந்தாச்சுன்னா டிரைவர் வேலைக்கு வந்தாச்சுன்னா டெய்லி வண்டி கழுவுறது மாதிரி இருக்கும். ஒரு 50% வீட்டில் வந்து டெய்லி வண்டி கழுவுறது மாதிரி தான் இருக்கும். அப்புறம் காலையில் எந்திரிச்சோன்னே வண்டி கழுவணும், அப்புறம் வேலைக்கு போகிறது மாதிரி இருக்கும். வேறு அந்த மஸ்லிஸ் வேலை, அந்த குவைத்துலலாம் பார்த்தீங்கன்னா மஜ்லிஸ் காவாச்சாய் கொடுக்குற வேலை இருக்குன்னு சொல்கிறாங்க டிரைவர்களுக்கு. ஆனால் அந்த மாதிரிலாம் இங்கே இருக்காதுங்க. ஒரு வண்டி மட்டும் டெய்லி கழுவுற மாதிரி இருக்கும் வந்தீங்கன்னா. அதுவும் எல்லார் வீட்லேயும் இருக்காது, ஒரு 30% வீட்டில் இங்கே இருக்கும். 80% 70% வீட்டில் இருக்காது. இது டெய்லி வண்டி கழுவுறது வாரத்தில் ஒரு டைம் தான் இருக்கும். வீடுகள் இங்கே கத்தாரை பொறுத்த வரைக்கும் நிறையா நல்ல வீடுகள் இருக்குது. நல்ல வீடுகள் தான் அதிகம் இங்கே. அதனால் நீங்கள் இங்கே இருக்கிற டிரைவர்களையும் எந்த ஏரியாவுக்கு வந்தால் நல்ல இது அப்படிங்கிறதையும் கேட்டுட்டு தெரிஞ்சுக்கிட்டு வாங்க. ஆனால் GCC கண்ட்ரியில் உள்ள லைசன்ஸ் உள்ளவங்களுக்கு இங்கே கத்தாரில் அதிக வாய்ப்புகள் இருக்குங்க. நம்ம வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுவோம்.